அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் மீனராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் மீனராசிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக நிறைய ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக பயணங்கள், இன்னும் சொல்லப்போனால் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் உறுதியாகுதல், பிரயாணங்கள் மிகுந்ததாகவும் அதே சமயத்தில் அடுத்த எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய மாதமாக நிறைய மீன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ஃப்யூச்சர் வந்து டிசைட் ஆக போகுது. அடுத்து நீங்கள் எங்கே வாழணும், அடுத்து நீங்கள் எந்த கம்பெனியில் இருக்கணும், அடுத்து நீங்கள் என்ன தொழில் செய்யணும், கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 10-12 வருஷத்துக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதம். அது என்ன சாமி அவ்வளோ உறுதியாக ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, ஃப்யூச்சர்ஸை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய மாதம்னு? நிச்சயமாக மீனராசி என்பர்களே, ராசிநாதன் குரு பகவான் கேந்திரம், அதே சமயத்தில் ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி, சனி பகவான் வக்ரம், இதெல்லாம் ஆஸ் யூஸ்வலாக ராகு 12ஆம் இடத்துல இருப்பது, கேது வந்து உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருப்பது, இதெல்லாம் காரணமே இல்லை. இதனால் வரையில் 2 9 கூடிய செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் சுபராக வருகிறார். இயற்கை சுபர், மிகப்பெரிய சுபர், 2ஆம் அதிபதியும் அவரே, 9ஆம் அதிபதியும் அவரே. இது வந்து உபய லக்னங்களுக்கு மட்டும்தான் இப்படி அமையும். தனுசு லக்னம், மீன லக்னம், அதே போல மிதுனம், கன்னி, இந்த லக்னத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வாய்ப்பு அமையும். அப்போ 2 9 கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமைந்து குருவோடு தொடர்பு. பாக்கியாதிபதி 8ல மறைஞ்சிடறாரே சாமி, அப்புறம் எப்படி நல்லா நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்பீர்களே. ஆனால் அங்க குருவோட தொடர்பு, உங்க ராசிநாதனோட தொடர்பு. பொதுவா 8ஆம் இடம்னா நான் ஏற்கனவே இப்பதான் விருச்சக ராசிக்கு பேசும்போது சொன்னேன், 8ஆம் இடம்னா நீங்க மறைவுஸ்தானம்னு நினைச்சிடாதீங்க அப்படின்னு. அப்போ மீன ராசி என்பர்களை 8இல் தனாதிபதியும் பாக்யாதிபதியோடு சேர்ந்து லக்னாதிபதி ராசியாதிபதி குருவோடு தொடர்பு கொள்கின்ற போது நிச்சயமா எங்க இருந்தாலும் அந்த ஒளி உங்களை வந்து சேரும். சார், குரு ஒரு நல்ல ஒளி மிகுந்த கிரகம், செவ்வாய் ஒரு நல்ல பிளானட், ஒரு ஒளி மிகுந்த கிரகம்.
அதே போலத்தான் சூரியன், அதுவும் கன்னி ராசியில செப்டம்பர் மாதம் சூரியன் வந்து கன்னியில உட்கார்ந்தாருன்னா முழு ஒளி யாருக்கு கிடைச்சிரும்? மீனத்துக்கு கிடைக்கும். இருள் விலகும், சனிங்கிற இருள் விலகும் இல்லையா? இப்போ மீனத்துல எங்க என்ன ஒரே இருட்டா இருக்கு, காரணம் என்ன? சனி இருக்காரு. அதிலும் ஒரு வக்ரமா இருக்கிறான்னா டார்க்லேயும் டார்க்கு, கருப்பு பெயிண்ட் மேல கருப்பு பெயிண்ட் அடிச்சு கருப்பு கண்ணாடி போட்டு பார்த்த கதையா போயிடும். அந்த மாதிரி ஆகிடும். அப்போ இந்த இருள் எப்படி விலக போகுதுன்னா, அந்த செப்டம்பர் மாதம் சூரியன் பெயர்ச்சி அல்லது சூரியன் இடமாற்றம், புதன் இடமாற்றம், அதே சமயத்துல செவ்வாயுடைய இடமாற்றம், சுக்கிரனும் வந்து இணைகிறார். அப்போ நிச்சயமா மீன ராசி அன்பர்களே, அடுத்து எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு இருட்டா இருக்கு சாமி, அடுத்து என்ன முயற்சி பண்றதுன்னு தெரியல, வழி தெரியாம இருக்குங்க சாமி அப்படின்னு தகைச்சு போய் நிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஒரே என்னை சுத்தி இருட்டா இருக்குது சாமி, வெளிச்சமே கிடைக்கல, ஒரு சின்ன ஒளி வெளிச்சம் கிடைச்சதுன்னா அதை வச்சு நான் வெளியில போயிடுவேன், பிரச்சனையை விட்டு வெளியில போயிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காத்திருக்கக்கூடிய, என்னை சுத்தி பிரச்சனையா இருக்கு, நான் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு சின்ன விஷயம் கிடைச்சதுன்னா நான் தப்பிச்சிருவேன் சாமி அப்படின்னு சிறு வெளிச்சத்தை ஒரு குருவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குரு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கிடைப்பார். ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க, நல்ல வெளிச்சம் கிடைக்கும், நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும், நல்ல எதிர்காலம் அமையும் மீன ராசி அன்பர்களே. அப்போ சூரியனுடைய ஒளி, செவ்வாய், குரு போன்ற மிகுந்த ஒளி மிகுந்த கிரகங்கள் எல்லாம் கூட்டு கிரகங்களாக மீன ராசியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்ற காரணத்தினாலே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். வேலையில உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த வேலையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். இன்னும் சொல்லப்போனா எனதருமை மீனராசி அன்பர்களே, சிறப்பான யோகம், சிறப்பான யோகம், வேலையில நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வுகள். பதவி உயர்வு வருமானம் கூட என்னை பொறுத்தவரை ரெண்டாவது தாங்க. முதல்ல வருமானம் ஆரம்பிக்கும். வருமானமே இல்லை சாமி, வருமானம் இன்னும் போச்சு, வேலையே இல்லாமல் இருக்கார் எங்கள் வீட்டுக்காரு, பொண்ணு வேலை கிடைக்கல, பையனுக்கு வேலை கிடைக்கல, பையன் வேலைக்கு போக மாட்டேங்கிறான், 6 மாசமா சும்மா உக்காந்துருக்கான் சாமி.
அப்போது வேலைக்கே போகாமல் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், அது வேலை கிடைக்காம இருக்கிறது, எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு வந்து வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எல்லாம் குறைகளை சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களே, வேலை கிடைக்கும், வேலையில நல்ல முன்னேற்றம் அமையும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, வேலையில இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டு, அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், ஹையர் ஆஃபீஸர்ஸோ இல்லை கூட வேலை செய்கிறவங்களோ உங்களுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த பெரிய மன உளைச்சலாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, வேலையில் நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்குது, ஸோ அதனால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, இந்த மாதிரியெல்லாம் ஜாபில் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான ஒரு மாதம்தான் செப்டம்பர் மாதம் மீன ராசி அன்பர்கள். அதே போல் சிறு சிறு தொழில் அமைப்புகள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மற்றும் hardwares, medical shops, factories, wholesale market, wholesale கம்பெனிங்க, ட்ரேடிங் கம்பெனிங்க, இரும்பு சார்ந்த தொழில்கள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், bank sectors, teachers, education sectors, school, colleges வச்சு நடத்தக்கூடியவர்கள், ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் அல்லது பெரிய யூனிவர்சிட்டி வரையிலுமே கூட எஜுகேஷன் செக்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மெயினாக ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸு. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் மீனராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணலாம். இப்போ வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்? ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். உடல்நிலை ஆரோக்கியம். உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் மீன ராசி அன்பர்களே அதிக எச்சரிக்கை தேவை. சிறு சிறு விஷயமானாலும் அது போய் டெஸ்ட் பண்ணுறது, அது சின்ன சின்ன அளவில் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. உடல்நிலை ஆரோக்கியம் தேவை. ஒரு சிலருக்கு அந்த மரண பயம், மனசு எப்போ ஒரு பயமாகவே இருக்குது சாமி, ஏதாவது நடந்துருமோன்னு இருக்கு, டிப்ரெஷன்ஸ் இருக்கிறது, அல்லது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருப்பது, ஒரு ஃப்ராக்சரு, ஆப்ரேஷன்ஸு, இந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியம் வந்து கீமோதெரப்பி இந்த மாதிரிலாம் லேடிஸ்க்கு வரக்கூடியது, பிரிஸ்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரியெல்லாம் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாகும். ஒரு ஆயுஷமும் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் பிறப்பு ஜாதகப்படி கிரக பிரீத்தி, இந்த பிரச்சனைக்கு எந்த கிரகம் காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி அந்த செப்பரேட் கிரகத்துக்கான கிரக பிரீத்தி செய்கிறது, வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுறது, இவையெல்லாம் கூட வெற்றிக்கு கை கொடுக்கும். நல்ல முறையில் உங்களை நீடித்த ஆயுளோடு வாழ வைக்கும் மீன ராசி அன்பர்கள். அதே போல் கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, அல்லது பசங்களுக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது போன்ற சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் நடைபெறும். திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மெயினாக ரெண்டாவது செகண்ட் மேரேஜ். பொண்ணுக்கு 36 வயசாகுது, 38 வயசாகுது. அது பிராமண பொண்ணாக இருக்கலாம், ஐயர் பொண்ணாக இருக்கலாம், இல்லை எந்த கேஸ்டாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எனி கேஸ்ட். திருமணம் யோகங்கள், இரண்டாவது திருமணம் நடைபெறும். திருமண யோகங்கள் கைகூடும். அதோடு மட்டுமல்ல, திருமண தடைகள் விலகும். இன்னும் கூட காதல் திருமணமாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம். திருமண பொருத்தம், ஜாதக பொருத்தத்திலே தான் தடைகள் இருக்கலாம், அவை விலகும். பரிகாரங்கள் கிடைக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் உண்டு. நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அது ஒருத்தர் சம்பந்தப்பட்ட கேள்வி அல்ல, இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி. அப்படி பார்க்கின்ற பொழுது மீன ராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் போறது அல்லது ஏதேனும் வழிபாடுகள் எல்லாம் செய்வீர்கள், கண்டுபிடித்து செய்வீர்களே ஆனால் திருமண குழந்தை பாக்கியம் கைகூடும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவு இருக்காது. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாழ வைப்பால் வாராகி. நம்பிக்கையுடன் இருங்கள். நன்றி. ஜெய் வாராகி. ஜெய் ஜெய் வராகி.